சாதித்தருளாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜா சரணோ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. அனைவருக்கும் வணக்கம். thaiamavasai சிறப்பை பற்றியும், தை அமாவாசை தினத்திலே நாம் பகவானை வணங்கக்கூடிய முறை பற்றியும், முன்னோர்களுக்கு நாம் செய்யக்கூடிய தர்ப்பணங்களை பற்றியும் தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்து இந்த ஆண்டிலே வரக்கூடிய முதல் அமாவாசையாக தை அமாவாசை இருப்பது மிகவும் சிறப்பானதாகும். இந்த தை அமாவாசை தினத்திலே பகவானுக்கு உகந்ததான திருவோண நட்சத்திரமும் இணைந்து வருவது மிக மிக ஒரு சிறப்பாக இருக்கிறது. இந்த தை அமாவாசை தினத்திலே பூலோக வைகுண்டம் என்று சொல்லப்படக்கூடிய ஸ்ரீரங்கத்தில் பகவான் நம்பெருமாள் புறப்பாடாகி திருக்காவேரியிலே எழுந்தருளி மஞ்சக்குழி உற்சவம் என்று சொல்லப்படக்கூடிய மஞ்சள் நீராலே திருமஞ்சனம் செய்யப்படக்கூடிய அந்த வைபவம் ஆண்டுதோறும் இங்கே நடந்து வருகிறது. இந்த தை அமாவாசைக்கு மிகவும் வேறொரு சிறப்பு இருக்கிறது. என்னவென்றால், ஏற்கனவே நாம் வைகுண்ட ஏகாதசி வைபவம் பற்றிய வீடியோவில் குறிப்பிட்டது போல, திருநெடுந்தாண்டகம் என்கிற பிரபந்தத்தை தேவகானத்தோடு பகவான் முன்னே திருமங்கை ஆழ்வார் மிகவும் அற்புதமாக பாடி காண்பிக்கிற போது அதிலே மகிழ்ந்த பகவான், திருமங்கை ஆழ்வாரே, நீங்கள் ஏதாவது என்னிடத்திலே வரத்தை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்க, திருமங்கை ஆழ்வாரும் மார்கழி மாதத்தில் நடைபெறக்கூடிய அத்யயன உற்சவத்திலே நம்மாழ்வார் அருளி செய்த பாசுரங்களை, தமிழ் பாசுரங்களை நீங்கள் கேட்க வேண்டும், அதை ஒரு உற்சவமாக நடத்தி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு பகவான் அனுமதி கொடுத்த நிலையிலே இந்த அத்யயன உற்சவ தொடக்க காலங்களிலே ஆழ்வார் திருநகரிலே, திருநெல்வேலிக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஆழ்வார் திருநகரிலிருந்து நம்மாழ்வாருடைய திருமேனியை ஏல செய்து அதை ஸ்ரீரங்கத்திலே கொண்டு வந்து உற்சவத்தை தொடங்கி அத்யயன உற்சவம் நிறைவு பெற்ற பிறகு மீண்டும் நம்மாழ்வாரை இங்கேருந்து பல்லக்கிலே ஏல பண்ணி மறுபடியும் ஆழ்வார் திருநகரிலே கொண்டு சேர்த்துவிட்டு அவர்கள் மீண்டும் ஸ்ரீரங்கத்துக்கு வரக்கூடிய நாள் தை அமாவாசையாக இருக்கும். இந்த உற்சவத்திற்காக திருமங்கை ஆழ்வார் படக்கூடிய அந்த முயற்சிகளை நினைத்தும், திருநெடுந்தாண்டகம் சேவித்த திருமங்கையாழ்வாருக்கு நாம் மேலும் சிறப்ப சேர்க்க வேண்டும் என்று நினைத்த நம்பெருமாள் அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் மேலே ஆவேசித்து அருளாக வந்து வைகாசி மாத தை மாசத்திலே அமாவாசை தினத்தன்று நடைபெறக்கூடிய இந்த மஞ்சக்குழி உற்சவம் இனிமேல் திருமங்கையாழ்வாருக்கும் நடக்க வேணும் என்கிற ஒரு உத்தரவை இட்டுவிட்டார். அன்றைய தினத்திலிருந்து வருடா வருடம் திருமங்கை ஆழ்வார் இந்த உலகத்திலே பூலோகத்திலே இருக்கிற வரை பெருமாளுக்கு எவ்வாறு மஞ்சக்குழி உற்சவம் நடைபெறுமோ அதே போல பெருமாளுக்கு முன்னிலையிலேயே திருமங்கை ஆழ்வாருக்கும் வருடந்தோறும் நடைபெற்று வந்தது. இது அவர் காலத்திற்கு பின்னே இந்த உற்சவம் தடைபட்ட ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது. அதற்கு பிறகு திருமங்கை ஆழ்வானுடைய தங்கையின் கணவனுடைய முயற்சியினாலே தடைபட்டு போன இந்த மஞ்சக்குடி உற்சவம் திருமங்கை ஆழ்வாருக்கு அவர் பிறந்த ஊரான திருக்குறையலூரிலே காவேரியினுடைய உப ஆறான மணிகர்ணிகை என்கிற நதியின் கரையிலே இன்றும் ஆயிரம் ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. இது தை அமாவாசை தினத்திலே பகவானுக்கு நடக்கக்கூடிய சிறப்பு ஸ்ரீரங்கத்திலே, திருமங்கை ஆழ்வாருக்கு நடைபெறக்கூடிய சிறப்பு திருக்குறையலூரிலே. இது இரண்டையும் நாம் நேரடியாக சென்று சேவிப்பது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமையும். அப்படி ஸ்ரீரங்கத்திலோ திருக்குறையலூரிலோ ஆழ்வாருக்கோ பெருமாளுக்கோ நடைபெறக்கூடிய இந்த உற்சவத்தை நாம் சேவித்துவிட்டு அதற்கு பிறகு நம்முடைய முன்னோர்களுக்கு அந்த ஆற்றங்கரையிலேயே தர்ப்பணம் செய்வது மிகவும் சிறப்பாக இருக்கும். நாம் செய்யக்கூடிய இந்த தர்ப்பணத்தை நம் முன்னோர்கள் மிகவும் உகப்பாக ஏற்றுக்கொள்வார்கள் என்பது ஒரு சிறப்பு. இந்த தை அமாவாசைக்கு மேலும் ஒரு சிறப்பு இருக்கிறது. புரட்டாசி மாதம் வரக்கூடிய மகாலய பட்சத்திலே இந்த பூலோகத்துக்கு வரக்கூடிய பிதர்கள் இந்த தை அமாவாசை வரை இங்கேயே இருந்து நாம் கொடுக்கக்கூடிய தர்ப்பணங்களை ஏற்றுக்கொள்வதாகவும், இந்த தை அமாவாசை தினத்திலே நாம் கொட தரக்கூடிய அந்த தர்ப்பணங்களை பெற்றுக்கொண்டு மீண்டும் அவர்கள் பிதுர்லோகம் செல்கிறார்கள் என்பது நமக்கு முன்னோர்கள் கொடுத்த ஒரு வாக்காகும். அதனால இந்த தை அமாவாசை மிக மிக ஒரு சிறப்பான ஒரு அமாவாசையாக நமது இந்து மதத்தில் இருப்பது நமக்கெல்லாம் சிறப்பு. இந்த தை அமாவாசை தினத்திலே ஸ்ரீரங்கத்திலே சென்று பகவானுக்கு நடக்கக்கூடிய இந்த மஞ்சக்குழி உற்சவத்தை சேவிக்கலாம். அது முடியாதவர்கள் திருக்குறையலூரிலே நடைபெறக்கூடிய திருமங்கையாழ்வாருக்கான மஞ்சக்குழி உற்சவத்தை சேவிக்கலாம். இந்த இரண்டு உற்சவங்களை சேவித்தவர்கள் நம் முன்னோர்களுக்கு அந்த ஆற்றங்கரையிலே தர்ப்பணமும் செய்யலாம். அதற்கு பிறகு சீர்காழிக்கு அருகிலே இருக்கக்கூடிய பதினோரு திவ்ய தேசங்களை இணைத்து தை அமாவாசைக்கு மறுதினத்திலே நடக்கக்கூடிய பதினோரு கருட சேவையை சேவிப்பது மிக மிக ஒரு சிறப்பாக இருக்கும். பகவானுடைய நூத்தி எட்டு திவ்ய தேசங்களிலே சீர்காழியை சுற்றி அமைந்திருக்கக்கூடிய பதினோரு திவ்ய தேசங்கள் இருக்கிறது. அது திருநாங்கூருக்குள்ளே இருக்கக்கூடிய சன்னதிகள் ஆறு திவ்ய தேசங்கள், திருநாங்கூருக்கு வெளியே இருக்க திவ்ய தேசங்கள் ஐந்து திவ்ய தேசங்கள். இந்த பதினோரு திவ்ய தேசங்களையும் திருமாணிமாட கோயில் என்கிற திவ்ய தேசத்திலே இணைத்து பதினோரு எண்பமார்களும் ஒரே நேரத்தில் கருட சேவை நடைபெறக்கூடிய சிறப்பு ஒன்று நடைபெற நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது திருநாங்கூருக்கு உள்ளே இருக்கக்கூடிய சன்னதிகள் திருக்காவலம்பாடி, திரு அரிமேய விண்ணகரம், திருவன் புருடோத்தமம், திரு செம்பன்செய் கோயில், திரு மணிமாட கோயில், திரு வைகுந்த விண்ணகரம் என்கிற ஆறு திவ்ய தேசங்கள் திருநாங்கூருக்கு உள்ளே இருக்கிறது. திருநாங்கூருக்கு வெளியே இருக்கும் சன்னதிகள் திருத்தேவனார் தொகை, திருத்தேற்றி அம்பலம், திருமணிக்கூடம், திருவெள்ளக்குளம், திருப்பார்த்தன்பள்ளி ஆக இந்த ஐந்து திவ்ய தேசங்கள் திருநாங்கூருக்கு வெளியிலே இருக்கிறது. இந்த பதினோரு திவ்ய தேசங்களும் திருநாங்கூரில் இருக்கக்கூடிய மணிமாட கோயில் என்கிற திவ்ய தேசத்திலே மற்ற பத்து திவ்ய தேசத்து எம்பெருமான்களும் ஒவ்வொருவராக அங்கே வருகை புரிவார்கள். அப்படி பெருமாள் எழுந்தருவதற்கு முன்னே அந்த திருமணிமாட கோயிலிலே திருமங்கை ஆழ்வார் குமுதவல்லியோடு எழுந்தருளி இருந்து ஒவ்வொரு திவ்ய தேசத்து பெருமாளாக வர வர அவருக்கு முன்னே நின்று அவரை பற்றிய திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரத்தை அவரே சேவித்து குமுதவல்லி நாச்சியாரோடு அவரை பிரதட்சணமாக வந்து அந்த பெருமாளிடத்திலிருந்து மாலை மரியாதை பரிவட்டங்களை பெற்றுக்கொண்டு ஆராதனைகளை பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு பெருமாளாக தன்னுடைய இருப்பிடத்திற்கு அனுப்பி வைப்பது திருமங்கை ஆழ்வானுடைய வழக்கம். இது திருமங்கை ஆழ்வானுடைய மங்களாசாசனம் என்று தெரிவிப்பார்கள். அப்படி வரக்கூடிய ஒவ்வொரு பெருமாளுக்கும் அந்த பெருமாளுக்கு முன்னே நின்று அவரவர்களுக்கு சொல்லப்பட்ட பாசுரங்களை சேவித்து அவர்களை வலமாக வந்து அவர்களிடத்துல மாலை மரியாதை பரிவர்த்தங்களை பெற்றுக்கொண்டு திருமங்கை ஆழ்வார் ஒவ்வொருவராக மங்களாசாசனம் செய்து செய்து அங்கே உள்ளே அவர் அவர்களுக்குள்ள இருப்பிடத்திலே எழுந்தருளச் செய்வார்கள். அந்த இரவு பதினோரு மணி அளவிலே பதினோரு பெருமாள்களும் பதினோரு விதமான அலங்காரங்களோடு பதினோரு கருடன்களிலே எழுந்தருளி இருக்க அவர்களுக்கு முன்னே திருமங்கை ஆழ்வார் குமுதவல்லியோடு எழுந்தருளி இருக்க அவருக்கு முன்னே மணவாள மாமுனிகள் இருக்க, ஆக பதினோரு பெருமாள்களும் ஒரு ஆச்சாரியனும் ஒரு ஆழ்வாருமாக பதிமூணு வாகனங்களிலே அந்த திருவீதியிலே எழுந்தருளி வருவது நமக்கு காண கிடக்காத மிகப்பெரிய ஒரு அற்புதமான வாய்ப்பாக இருக்கும். அதனாலே தை அமாவாசை தினத்தன்று மஞ்சக்குடி உற்சவத்தை சேவித்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்துவிட்டு, அதற்கு மறுநாள் திருநாங்கூரிலே நடைபெறக்கூடிய பதினோரு கருட சேவையையும் ஆழ்வாரோடும் ஆச்சாரியரோடும் சேவித்தால் நமது முன்னோர்களுக்கு எந்த விதமான குறையும் ஏற்படாமல் அவர் பிதுர்லோகத்திலே சென்று நிறைவாக இருப்பார்கள் என்பதை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.